வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பாலாற்றங்கரை அருகில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்லத்தில் இன்று நவராத்திரி விழாவை முன்னிட்டு மாலை நேரத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர். காந்தி அவர்களின் துணைவியார் மங்கையர் திலகம் கமலா காந்தி அவர்கள் கலந்து கொண்டு நவராத்திரி விழா முதல் நாள் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்பித்தார்கள். இதில் முதியோர் இல்லத்தின் துணைத் தலைவர், செயலாளர், தலைவர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். மேலும் ஆற்காடு நகரமன்ற தலைவர் திருமதி தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள் மற்றும் இல்லத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நவராத்திரி விழாவை சிறப்பித்தார்கள். மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் தலைவர் JL Lakshmanan ஐயா அவர்கள் அனைவரும் சிறப்பாக வரவேற்று இந்த நவராத்திரி விழாவை சிறப்புடன் தொடங்கி வைத்து முதியோர்களுக்கு இனிப்பு கொடுத்து விழாவை சிறப்பித்தார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் செய்தியாளர் ஈஸ்வரன்.